ஹலோ my tears, இன்றைக்கி லாவண்யா விஷனில் என்னென்னா யுகவுக்கு நான் கொடுக்குற கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து நல்லா கழுவி நிழல்லையே வந்துட்டு காய வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு இரும்பு கடாய் வச்சு அதில் நம்ம கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா சூடாகி மொறு மொறுன்னு ஆனால் போதுங்க. குழந்தைங்களுக்கு கருவேப்பிலை பொடி கொடுக்கறதுனால முடிக்கு கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் எவ்வளோ கருவேப்பிலை எடுத்துருக்கீங்களோ அதுக்கு கால் அளவு வந்துட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, இது எல்லாமே ஒரே ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. சூடான இரும்பு கடாயிலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் வந்துட்டு அந்த ஸ்மெல் மாறி வரணும். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு ஏற்ற அளவுக்கு குருமிளகு ஒரு நாலு இல்லாட்டி அஞ்சு குருமிளகு போட்டுக்கோங்க. உப்புமே வந்துட்டு நல்லா வணக்கி தாங்க கொட்டணும். ஏன்னா உப்புல இருக்க ஈரம் வந்துட்டு கருவேப்பிலை பொடி கெட்டக்கூடாது. ரெண்டு பிஞ்ச் பெருங்காயம் தூள் போட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா கருவேப்பிலை பொடி ரெடிங்க. இந்த பொடியில் எண்ணெய் இல்லாட்டி தண்ணி எது கலந்து வேணாலும் குழந்தைங்களுக்கு ஊட்டி விடலாங்க. இது ட்ராவல் ஃப்ரெண்ட்லியான ஃபுட்டுங்கிறங்காட்டி நீங்கள் வெளியே போகும்போது கூட எடுத்துகிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.